ஒரே பாலின திருமணத்திற்கு பேராயர் கடும் எதிர்ப்பு. ஒரே பாலின திருமணம் என்பது மனித உரிமை அல்ல, அதை அனுமதிக்க கூடாது என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். பேருவளை புனித அன்னாள் தேவாலயத்தில் இடம்பெற்ற பிரசங்கத்தில் கலந்து கொண்ட போதே பேராயர் கர்தினால் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாரம்பரிய குடும்ப அழகை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பேராயர் கர்தினால் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு பிரசாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறான வழிநடத்தல்களுக்குள்ளாக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒரே பாலின திருமணம் ஊக்குவிக்கப்படுகின்றது. இது ஒரு மனித உரிமையா? இது எப்படி நடக்கிறது? இரண்டு ஆண்கள் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டியெழுப்ப முடியும்? அவர்களுக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும்? முன்னைய காலத்தில் பெற்றோரின் பராமரிப்பின் கீழ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய திருமணங்கள் இன்றைய திருமணங்களை விடவும் மிகவும் வெற்றிகரமாக காணப்பட்டதாகவும் பேராயர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.